இந்த தீர்ப்பிலிருந்து மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் மீண்டும் வந்து வெளிவந்து இந்த ஆட்சியையும் இந்த கழகத்தையும் கட்டி காப்பார்கள். அதிமுகவிற்கு துரோகம் செய்தவர்கள், அம்மாவிற்கும் சின்னம்மாவிற்கும் துரோகம் இழைத்தவர்களை அம்மாவின் ஆன்மா, எம்ஜிஆரின் ஆன்மா என்று மன்னிக்காது. சின்னம்மா அவர்கள் எங்கள் கழகத்திற்கு வந்து வழிகாட்டுவார்கள். இந்த ஆட்சியும் இந்த கழகமும் வீரநடை போடும் என்று நாங்கள் எல்லாம் காத்திருக்கிறோம்.
இந்த இயக்கத்தை ஏழை எளிய மக்களுக்காக, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு அது வழி தவறி தமிழ்நாட்டினுடைய தீய சக்தியாக இருக்கின்ற கருணாநிதியுடைய கையிலே மாட்டிக்கொண்டிருக்கின்றது. அந்த தீய சக்தியுடைய கைக்கூலியாக இந்த இயக்கத்தில் இருந்த ஓபிஎஸ் அவர்கள் மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் அதிமுக தொண்டனுடைய கருத்தாகும், அதுதான் உண்மையாகும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைகளையும் அம்மாவுடைய கொள்கைகளை வென்றெடுப்பதற்கு தகுதியானவர் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் தான்.
சூசகமாக வஞ்சனம் செஞ்சு கூட இருந்தே குழிப்பறிச்சு இன்னைக்கு அம்மாவை வந்து இன்னைக்கு தீர்ப்புக்கு ஆளாக்கியிருக்காங்க. இது வந்து உடனே உடனே நடந்திருக்கணும். அம்மா புரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்தில் செஞ்ச நன்றியை மறந்து சின்னம்மாட்ட வந்து தெய்வ தாட்சணையெல்லாம் கொல்லைப்புறமாக வந்து வாங்கி அத்தனை சகபோகங்களை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு சின்னம்மாவை இப்படி துர்ப்பிரவேசம் பண்ணுறவங்கெல்லாம் யாருமே விளங்க மாட்டாங்கங்க. சின்னம்மா என்ன தப்பு பண்ணாங்க? நம்ம அம்மாவை காப்பாத்துனாங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தாங்க, நல்லது கெட்டதையெல்லாம் பாடு எடுத்தாங்க. எங்க இருந்தாலும் திரைமறைவில் இருந்தாலும் அதிமுகவை கட்டி காப்பாத்தாங்க. நேற்று கூவத்தூர்ல சொல்றாங்க, அம்மா நான் குடும்பத்துடன் இணைந்து இருக்கிறேன் என்று. எங்களுக்கெல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. இன்னைக்கு வந்து தேனியில இருந்து ஒரு டீ கடைக்காரர் வந்து இன்னைக்கு நான் தான் முதல்வர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி வந்தாரு நினைச்சு பார்க்கணும்.
தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்பதற்கேற்ப இன்றைக்கு சின்னம்மாவிற்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. சின்னம்மாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது ஒட்டுமொத்த அதிமுகவை இழைக்கப்பட்ட அநீதி. டீ கடை பன்னீரின் நயவஞ்சக சூழ்ச்சியும் என்றைக்கும் ஈடுபடாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சின்னம்மாவின் பக்கம் உள்ளது. சின்னம்மாவிற்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி என்பது அம்மாவின் ஆன்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆன்மாவும் ஓ பன்னீர்செல்வத்தை என்றைக்கும் மன்னிக்காது. புரட்சி தலைவி அம்மாவின் மறுஉருவமாக சின்னம்மா அவர்கள் திகழ்கிறார்கள். அதனால் சின்னம்மா அவர்களுக்காக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும் அடிமட்ட தொண்டன் ஒவ்வொருவனும் தன்னுடைய இறுதி மூச்சு உள்ளவரை உயிர் கொடுப்போம், தோள் கொடுப்போம் என்று உறுதி கூறி புரட்சி தலைவி தியாக தலைவி சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க.
அதிமுகவுடைய தொண்டர்கள் 1.5 கோடி பேர் நாங்கள் இருக்கிறோம். அதிமுகவை மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தலைமையில் தொடர்ந்து நாங்கள் அரண்போல் காப்போம். அதிமுகவை அழிப்பதற்கு எத்தனை கயவர்கள், எத்தனை முகாம்கள் மூலமாக நுழைந்தாலும் தமிழ் மண்ணில் அவர்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். தொடர்ந்து இது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அந்த அரசாங்கம் தமிழ் மண்ணில் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து சென்னை கோட்டையில் அதிமுக கொடிதான் பறக்கும். மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் நமக்கு நிச்சயமாக நல்ல ஆலோசனைகளை வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் அதிமுக தொண்டர்கள் அமைதி காத்து அதிமுக ராணுவ கட்டுப்பாடுள்ள இயக்கம் என்பதை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் விதமாக பொறுமையோடு இருப்போம் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆலமரம் விழுதுகள் போலே இந்த அதிமுகவை கட்சியை வளர்த்து ஒரு மாபெரும் இயக்கத்தை நமது கழகத்தினுடைய நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தார். நன்றி கெட்ட துரோகிகள் அந்த கழகத்திற்கு துரோகம் செய்துவிட்டு இன்று அம்மாவுக்கு விசுவாசம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஆத்மாவும் அம்மாவோட ஆத்மாவும் சும்மா விடாது.
இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும், இந்த இயக்கத்தை இதோடு முடித்துவிட வேண்டும் என்று திமுகவுடன் சேர்ந்து இன்றைக்கு துரோகத்திற்கு விலை போகின்ற ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் சின்னம்மா அவர்களுக்கும் வந்த தீர்ப்பை எதிர்த்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அந்த துரோகி பன்னீர்செல்வத்திற்கும் அவர் உடன் இருக்கும் துரோக கும்பலுக்கும் பச்சோந்திகளுக்கும் சொல்லுகின்றோம், இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மறைவுக்கு பின் இந்த இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி ராணுவ கட்டுப்பாடோடு கொண்டு வந்தார்களோ, நடத்தி வந்தார்களோ, அதற்போல 1.5 கோடி தொண்டர்களையும் இன்றைக்கு ராணுவ கட்டுப்பாடோடு இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் வழிநடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ, சின்னம்மா அவர்கள் கண் அசை இணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 1.5 கோடி உண்மை தொண்டர்கள், விசுவாசமிக்க தொண்டர்கள் இருப்பார்கள், பணியாற்றுவார்கள்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களால், சின்னம்மா அம்மா அவர்களால் கைபிடித்து தூக்கிவிடப்பட்டவர் இன்றைக்கு அந்த ஏணிகளையே எட்டி உதைக்கின்ற ஒரு ராஜ துரோகியாக, ஒரு தேச துரோகியாக, ஒரு தமிழ் இன துரோகியாக இன்று பன்னீர்செல்வம் இருக்கிறார். மாரடிக்கும் கூட்டங்களை கூட்டிக் கொண்டு நாடாள வேண்டும் என்று நினைக்கின்ற பன்னீர்செல்வம் அவர்களே, நேருக்கு நேராக மோதுவதற்கு உங்களுக்கு நெஞ்சுரம் இல்லை. பின்வழியாக கடிவாளத்தின் மூலமாக அம்மா அவர்களை நிலைகுலைய செய்து விடலாம் என்று நினைத்தால் எங்கள் போன்ற ஒன்றல்ல ரெண்டல்ல லட்சோப லட்சம் கோடி தொண்டர்கள் எங்கள் லட்சிய பயணமாக நின்று சின்னம்மா அவர்களை காப்போம் காப்போம் என்று சொல்லி.